வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இதை பயன்படுத்திய 2 நாட்களுக்கு பின் சொட்டை தலையிலும் முடி வளரும் என தெரியுமா? பலரும் சந்திக்கும் ஒரு பெரும் பிரச்சனைதான் தலைமுடி உதிர்ந்து வழுக்கையாவது. அதிர்ஷ்டவசமாக தலைமுடி உதிர்வதை தடுக்க ஏராளமான இயற்கை வழிகள் உள்ளன. குறிப்பாக சொட்டையான இடத்தில் முடி வளர இங்கு கூறப்படும் ஒரு பழங்கால முறை பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் இந்த முறையை ஆண்கள் பெண்கள் என இரு பாலரும் பயன்படுத்தலாம். இப்போது வழுக்கை தலையில் முடியை வளரச் செய்யும் அந்த இயற்கை வழி என்னென்னவென்று காண்போமா? தேவையான பொருட்கள்: ஆலிவ் ஆயில், பட்டை பொடி, தேன். செய்முறை: முதலில் ஒரு பாத்திரத்தில் ஆலிவ் ஆயிலை சிறிது ஊற்றி சூடேற்றி இறக்க வேண்டும். செய்முறை 2. பின்பு அதில் பட்டை பொடி மற்றும் தேன் சேர்த்து நன்கு கலந்து குளிர வைக்க வேண்டும். செய்முறை 3. அடுத்து தயாரித்து வைத்துள்ள பேஸ்டை ஸ்கேல்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து 15 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். செய்முறை 4. பின் மைல்டு ஷாம்பு அல்லது சீகைக்காய் போட்டு தலைமுடியை நன்கு அலச வேண்டும்.
TV.com.
நன்மைகள்: இந்த செயலை பின்பற்றிய சில நாட்களிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். அதுவும் தலைமுடி உதிர்வது நின்று மயிர்கால்கள் நன்கு வலிமையடைந்து இருப்பதை காண்பீர்கள். அதோடு சில நாட்களின் பயன்பாட்டிற்கு பின் வழுக்கை தலையிலும் முடி வளர ஆரம்பிப்பதை காணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.